கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆகாரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது என்னவென்றால், ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதார். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஆகாருக்கு ஆண்டவர் ஏற்கனவே தரிசனமாகி இருக்கிறார். இந்த ஆகார் தான் ஆண்டவருக்கு பெயர் வைத்தார், நீர் என்னை காண்கிற தேவன் என்று. அப்படி ஆண்டவருக்கு பெயர் வைத்தவள் இன்றைக்கு மறுபடியுமாய் வனாந்திரத்தின் சூழ்நிலையின் வழியாக கடந்து வருகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யாரை நம்பி தன் வாழ்க்கையை ஆரம்பித்தாலோ அந்த எஜமான் இன்றைக்கு அவளை அனுப்பிவிட்டார். பச்சை பிள்ளை இருக்கிறதே என்று கூட பார்க்கவில்லை, அனுப்பிவிட்டார்கள். இன்றைக்கு அவள் குழந்தையோடு கூட வனாந்திரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அங்கு துருத்தியில் இருந்த தண்ணீரும் தீர்ந்து போய்விட்டது. யோசித்து பாருங்கள், அந்த வனாந்திரத்தில் அவளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு கூட ஒருவரும் இல்லாத சூழ்நிலை அது. அப்படிப்பட்ட நேரத்தில் அவள் செய்கிற காரியம் என்ன என்பதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். ஒருவேளை நான் அந்த இடத்தில் இருந்திருப்பேனானால் நான் யோசித்து பார்க்கிறேன், நான் எப்படியாய் ஆண்டவரிடத்தில் பேசி இருப்பேன் என்றால், ஆண்டவரே, இதே போல தானே நான் கர்ப்பமாய் இருக்கும் போது வனாந்திரத்தின் வழியாக ஓடினேன், அப்பொழுதே நீர் என்னை விட்டு விட்டிருக்கலாம் அல்லவா? இந்நேரத்திற்கு நான் வேறு எங்கேயாவது போய் பிழைத்திருப்பேனே. அப்பொழுது நீ போய் உன் நாச்சியார் அண்டைக்கு கீழே அடங்கியிரு என்று சொன்னீரே, அந்த வார்த்தையை கேட்டு தானே போனேன். அது மாத்திரமல்ல, நீர் என்னோடு பேசினீரே, நீர் என்னை காண்கிற தேவனாய் வெளிப்பட்டீரே, நீர் என்னை காண்கிற தேவனாய் இருப்பீர் என்றால் ஏன் என் பிள்ளை இப்படி தாகத்தினால் சாக வேண்டும்? எதையாவது உதவி செய்ய மாட்டீரா? என்னை கண்டீரே, என் பிள்ளையை காண மாட்டீரா? இதுதான் நீர் என்னை பார்த்து கொள்வதா? என்னை காண்கின்ற தேவன் என்றால் இப்படித்தான் இருப்பீரா என்று ஒருவேளை நான் கேட்டிருப்பேன். ஆனால் ஆகார் அந்த எந்த தவறையும் செய்யவில்லை பாருங்கள். மாறாக அவள் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? பிள்ளையை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு ஓரத்தில் போய் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். தேவ ஜனமே, அவள் என்ன அழுதாள் என்று தெரியவில்லை. ஒருவேளை நான் யோசிக்கிறேன், ஆண்டவரே, அன்றைக்கு இப்படி யாரும் இல்லாத சூழ்நிலையில் தனித்து விடப்பட்ட நிலைமையில் நீர்தானே என்னை கண்ணோக்கி பார்த்தீர். இன்றைக்கு பாரும், என் பிள்ளைக்கு கூட யாரும் இல்லை, அதற்கும் நீர்தான் காண்கின்ற தேவன் என்பதை வெளிப்படுத்தும். நீர் காண்கின்ற தேவனாய் அவனுக்கு தென்படும் என்று ஜெபித்திருப்பாளோ தெரியவில்லை. ஏனென்றால் அடுத்த வசனமே சொல்லுகிறது, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று.
ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆகாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கலாம். நான் உன்னை இப்படியாய் பார்த்துக் கொள்வேன், இப்படி நடத்துவேன் என்று. ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லாமல் நடக்கும் போது, ஏன் ஆண்டவரே இப்படி சொன்னீரே, ஆனால் நீர் செய்து கொண்டிருக்கிறது வேறே இருக்கிறதே என்று கேள்வி கேட்காமல், ஆண்டவரே எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, நீர் தான் எதையாகிலும் செய்ய வேண்டும், ஏனென்றால் நீர் என்னை காண்கின்ற தேவனாய் இருக்கிறீர், எனக்காக நீர் யாவையும் செய்வீர் என்று அவருடைய பாதத்தில் அமர்ந்து அழுது பாருங்கள். தேவ ஜனமே, நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அழுகிற ஒரு அழுகை துளி கூட வீணாகவே ஆகாது. அன்றைக்கு ஆகார் தன் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்திருப்பாளோ தெரியவில்லை, நான் இப்படி வனாந்திரத்தில் அலையும் போது உதவி செய்ய ஒருவரும் இல்லை மகனே, அப்பொழுது ஆண்டவர் தான் என்னை காண்கிறவராய் இருந்தார், ஆகவே உனக்கும் அவர்தான் காண்கிறவராய் இருப்பார் என்று சொல்லிக் கொடுத்தாளா தெரியவில்லை. ஏனென்றால் பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த பிள்ளை ஒருவேளை அழுதிருக்கும், ஆண்டவரே அன்றைக்கு என் அம்மாவிற்கு காண்கிற தேவனாய் வெளிப்பட்டீரே, இன்றைக்கு எனக்கு வெளிப்பட மாட்டீரா என்று ஒருவேளை கேட்டிருக்கலாம். ஆகவேதான் ஆண்டவர் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் ஆகாரை போல ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எல்லாம் எதிராய் நடக்கும் போது ஏன் என்று கேள்வி கேட்காமல் அவருடைய சமூகத்தில் அழ கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்டவர் இப்படியெல்லாம் நடத்தினார், நாங்கள் இப்படி இருந்தோம், அந்த நேரத்தில் ஆண்டவர் மனுஷர் மூலமாய் உதவி ஏற்படுத்தி கொடுத்தார் என்று ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்து பாருங்கள். நீங்கள் சோர்ந்து போகும்போது உங்கள் பிள்ளைகள் ஆண்டவருடைய அதிசயத்தை பார்க்கும்படியாய் ஜெபிப்பார்கள். ஆகவே ஆகாரிடத்திலிருந்து இந்த ரெண்டு காரியத்தை கற்றுக்கொள்வோம். நாமும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் விளங்குவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.